அதுல திடீர்னு ஆற்றல் அசோக்குமார்னு முதல் முதலா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறாரு. அமௌண்ட்டை பார்த்து அதிர்ந்துட்டோம் சார். பிரேக்கிங்கை பார்த்து அறுநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் போட்டிருக்காரு. யார் சார் ஆள்?
அவங்க அம்மா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
இவங்க அம்மா. ஆ,
ஆமாம், அந்த பகுதியில் ஆற்றல் தொண்டு நிறுவனம் தொடர்ச்சியாக செயல்படுது.
ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆ
ஆமாம் ஆமாம், அதான் அவர் ஆற்றல்.
சார், என்னமோ இவங்க சொந்தக்காரங்க தான் அங்க மொடக்குறிச்சியில எம்எல்ஏ இருக்கக்கூடிய சி கே சரஸ்வதின்னு சொல்லி.
சரஸ்வதியுடைய மகளை திருமணம் பண்ணியிருக்கார், மருமகன். அண்ணாமலையை மீறி தமிழ்நாட்டு பிஜேபியில் யாரும் நிற்க முடியாது. ஆற்றல் அசோக்கு அடுத்த அண்ணாமலையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி ரெண்டு அண்ணாமலையான ஒரு அண்ணாமலை எப்படி வச்சிருப்பார்? ஆயிரம் மடங்கு ஆற்றல் அசோக்கு தயாநிதி மாறன், ரெண்டாயிரம் மடங்கு ஆற்றல் அசோக்கு பாரிவேந்தர் பச்சைமுத்து, எல்லாமே வந்து ஒரு தொலைக்காட்சி நடத்துகிறாங்க. இவரை தேர்தல் சொத்து மதிப்பில் அந்த ஆறு அறுநூறு கோடி ரூபா அறிவிச்சோடனே பிரம்மாண்டமாக தெரியுது.
ம்
அறுபதாயிரம் கோடி வச்சிருக்க பற்றி செய்தியை போட மாட்டேங்கிறீங்களே. அவருக்கு சர்வதேச
அவங்க வேட்புமனுல அவ்வளவு தாக்கல் செஞ்சிருந்தா போட போறாங்க. அவங்க தான் வேட்புமனுல அவ்வளவு தாக்கல் செய்யலையே, இவர் தானே தாக்கல்.
ஆ இல்லை அவங்க ப பண்ண மாட்டாங்க. ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடணும்னா ஆமான்னு ஊடகவியலாளர் எழுதிக்குவான்.
Golden Sands நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது நம்முடைய விருந்தினராக tamila tamila pandian இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
வேட்பாளர் தாக்கல் செய்த சொத்து மதிப்பெல்லாம் பார்த்தீங்களா? அதுல திடீர்னு ஆற்றல் அசோக்குமார்னு முதல் முதலா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறாரு. அமௌண்ட்டை பார்த்து அதிர்ந்துட்டோம் சார். பிரேக்கிங்கை பார்த்து அறுநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் போட்டிருக்காரு. யார் சார் ஆள்?
இந்த ஆற்றல் அசோக்கு கொங்கு வேளாளர் சமூகம். நீங்கள் அவங்க அம்மா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
இவங்க அம்மா. ஆ,
ஆமாம், இவர் ஐடி படிச்சுட்டு அமெரிக்காவில் நீங்கள் ஒரு தொழில்நுட்பத்துறையில் ஒரு விற்பனர். இவருக்கு அரசியல் ஆர்வம் காரணமாக தாய் மண்ணுக்கே வர்றார். வந்த பிறகு அரசியல் ஆர்வம் அவருக்கு தொற்றி கொன்ற பிறகு கொரோனா காலம். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய சொந்த கிராமம் ஈரோடு பக்கத்தில் புதுப்பாளையம் பள்ளிக்கூடத்தை போய் பார்க்குறாரு. இடிஞ்சு இடிஞ்சு கிடக்கு. சொந்த காசுலேயே அவர் பள்ளிக்கூடத்தை நிர்மாணிக்கிறார்.
புனரமைத்து ஆ கட்டமைச்சு கொடுக்குறாரு.
ஆமாம், அப்போது இந்த மக்களுக்கு ஏதாவது அரசியல் பண்ணால் என்ன அப்படிங்கிறது அவருடைய இயற்கையாக ஒரு உந்துதல்.
ம்
இந்த உந்துதல் காரணமாக ஆற்றலுங்கிறது ஒரு அறக்கட்டளையை வைக்கிறார்.
ம்
இந்த ஆற்றல் அறக்கட்டளை மூலம் பத்து ரூபாய்க்கு டீ, பத்து ரூபாய்க்கு சாப்பாடு.
ஆ
அப்போது அந்த ஈரோடு, கோபி, சேலம், நாமக்கல் அந்த பகுதியில் ஆற்றல் தொண்டு நிறுவனம் தொடர்ச்சியாக செயல்படுது.
ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆ
ஆமாம் ஆமாம், அதான் அவர் ஆற்றல் தொண்டு நிறுவனம். அப்போ இவர் பேர் அசோக், ஆற்றல் அசோக்.
இவர் ஒரு க கட்டத்தில் வேலுமணியோட நெருக்கமாக இருக்கார். அப்புறம் எடப்பாடி எஸ்பி வேலுமணியோட, அப்புறம் அங்கிருந்து பிஜேபியில் போய் இணை இணைக்கிறாரு.
யார்? வேலுமணி, எஸ்பி வேலுமணி கூட ஆ
பிஜேபியில் இணைத்த பிறகு பிஜேபியில் அங்கு அண்ணாமலை கட்டுப்பாட்டுக்கு அவரால் செயல்பட முடியல.
வேலை செய்ய முடியல. ஆ
அண்ணாமலையிட்டிருந்து இப்போ மறுபடியும் எடப்பாடியை பார்த்து அதிமுகவில் தன்னை இணைச்சு இணை இணைத்து கொள்கிறாரு.
ம்
இணைத்து கொண்ட பிறகு இப்போ அவருக்கு அந்த தொகுதி கொடுக்கப்பட்டிருக்கு.
சார், என்னமோ இவங்க சொந்தக்காரங்க தான் அங்க மொடக்குறிச்சியில எம்எல்ஏ இருக்கக்கூடிய சி கே சரஸ்வதின்னு சொல்லி
சரஸ்வதியுடைய மகளை திருமணம் பண்ணியிருக்கார், மருமகன்.
சொந்த மருமகன், ஓ மாமியாரே எம்எல்ஏ ஆக்கியவர் இவர் தான். அப்போ எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ பிஜேபிலேயே சீட்டு வாங்கியிருக்கலாமே சார். தலை
அது கொடுக்கலையே கொடுக்கலையே. சரி, அது பிஜேபி அண்ணாமலைக்கு அடிமையாக இருந்தால்தான் பிஜேபியில் நீடிக்க முடியும்.
ம்
அண்ணாமலையை மீறி தமிழ்நாட்டு பிஜேபியில் யாரும் நிற்க முடியாது. ஆற்றல் அசோக்கு அடுத்த அண்ணாமலையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
எங்க அதிமுக இல்லையா
இல்லை கடந்த காலத்தில் அப்போ எப்படி ரெண்டு அண்ணாமலையான ஒரு அண்ணாமலை எப்படி வச்சுருப்பார்?
கடந்த காலத்துல? ஆ
ஆ ஆற்றல் அசோக்குக்கு நீங்கள் ஐநூறு கோடி ரூபா லீகலாகவே க கணக்கு காமிக்கிறாரு.
ஆமா சார், அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் காட்டியிருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய கல்வி தந்தைகள் சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட பெரிய ஆளா இருக்கிறாரு.
ம் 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 இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அதுதான் இப்போது மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த அறிவு இல்லை. அப்போ அறிவு இருக்க அறிவு இருக்கக்கூடியவர்கள் பூரா நீங்கள் கல்வி தந்தையுடைய இன்ஸ்டிடியூஷனில் வேலை பார்க்குறான். அதனால தான் ஆயிரம் மடங்கு க ஆற்றல் அசோக்கு ஜெகத்ரட்சகன், ஆயிரம் மடங்கு ஆற்றல் அசோக்கு தம்பிதுரை, ஆயிரம் மடங்கு ஆற்றல் அசோக்கு தயாநிதி மாறன், ரெண்டாயிரம் மடங்கு ஆற்றல் அசோக்கு பாரிவேந்தர் பச்சைமுத்து.
ம் ம் ம்
அங்கெல்லாம் அது ஏன்னா அவங்க எல்லாமே
இது இதெல்லாம் தொண்டு செய்யறது இல்லையா சொல்றீங்க?
இல்லை, அவர் சொத்து மதிப்பு.
பா ஆ
அப்போது இவர்கள் எல்லாமே வந்து ஒரு தொலைக்காட்சி நடத்துகிறாங்க.
ம்
அதனால் இதில் ஆற்றல் அசோக்குக்கு ஈரோட்டில் இருக்கார்.
ம்
இவரை தேர்தல் சொத்து மதிப்பில் அந்த ஆறு அறுநூறு கோடி ரூபா அறிவிச்சோடனே பிரம்மாண்டமாக தெரியுது.
ம்
நீங்கள் அறுபதாயிரம் கோடி வச்சிருக்க பற்றி செய்தியை போட மாட்டேங்கிறீங்களே. அறுபதாயிரம் கோடி வச்சிருக்கிற பச்சைமுத்தை ஜெகத்ரட்சகன் சாதாரண லேபர் டியூஷன் வாத்தியார் பச்சைமுத்து. இப்போ இந்த ஆற்றல் அசோக்காவது அமெரிக்காவில் போய் ஐடியில் வேலை வேலை பார்த்துருக்கார். அவருக்கு சர்வதேச
அவங்க வேட்புமனுல அவ்வளவு தாக்கல் செஞ்சிருந்தா போட போறாங்க. அவங்க தான் வேட்புமனுல அவ்வளவு தாக்கல் செய்யலையே, இவர் தானே தாக்கல்.
ஆ அவங்க ப பண்ண மாட்டாங்க. ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடணும்னா ஆமான்னு ஊடகவியலாளர் எழுதிக்குவான். நாங்கள் ரேஷன் கடையில் போய் தாங்க அரிசி வாங்கிட்டு இருக்கேன். ஆ நீ புலனாய்வு பண்ண வேண்டிய ஆளை விட்டுட்டு இன்னொரு புல சின்ன புலனாய்வை தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. பெரிய புலனாய்வு நீங்கள் செய்யவே இல்லை. அப்போது மீடியா இங்கே ஃபெயிலியர். ஆற்றல் அசோக்கு அறுநூறு கோடி ரூபா கணக்கு அமைச்சிருக்காருன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபா ஜெகத் ரட்சக இலங்கையில் ஒரு நாட்டில் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை ஒட்டி பெட்ரோலியம் ரீஃபைனரி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை, என்ன பெட்ரோலியம் குரூட் ஆயில் சுத்திகரிப்பு ஆலையை இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு நிறுவுறாரு. அதை பற்றி செய்தியை எந்த பத்திரிகையும் வரலையே. ஆ இருபத்தி எட்டாயிரம் கோடி எங்க, ஆறுநூறு கோடி எங்க?
உண்மையான தகவல் தான்.
ஆ உலகம் பூரா தெரிஞ்ச தகவல், உலகம் பூரா தெரிஞ்ச தகவல். அப்போது இலங்கை செல் கம்பெனி ஒன்று ஆரம்பித்து சிங்கப்பூரில் இந்த பெட்ரோலியம் சுத்திகரிப்பு ஆலையை நிறுவி நிறு நிறுவன பிறகு சீன நிறுவனம் என்ன பண்ணுறான், அம்பந்தோ அம்பந்தோட்டையில் ஒரு ஹார்பர் கட்டுற போகிறான் கடலுக்குள்ளே.
கடலுக்குள்ள.
அதுக்காக அவன் என்ன பண்ணுறான், சேட்டலைட்லேருந்து சேட்டலைட்லேருந்து நிலம் ஆர்ஜிதப்படுத்துகிறான். ஆர்ஜிதப்படுத்தலை இவர் நிலம் சேர்ந்து அதில் போயிடுது.
ம்.
போன பிறகு இவருடைய கட்டுமானங்கள் பூராமே அவன் எடுத்துக்கிறான். நீங்கள் அவன்கிட்ட போய் வழக்கு போட்டெல்லாம் சீன அரசோடெல்லாம் மோதக்கூடிய அளவுக்கு நம்ம ஜெகத் ரட்சகனுக்கு ஒன்றும் வழி இல்லை.
அவ்வளோ பெரிய பணக்காரர் இல்லை.
அப்போ விட்டுட்டு வந்துடுறாரு. இருபத்தி எட்டாயிரம் கோடி அப்படியே போயிடுச்சு.
இதெல்லாம் அவர் சம்பாதிச்சது.
ஆ சமையல் இப்போ சார், நீங்கள் இங்கே இந்தியாவை பொறுத்தவரை இருபது வருஷத்துக்குள்ள இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ள உலக பணக்காரர் ஆக முடியும்னா உலகத்திலேயே இந்தியாவில் தான் ஆக முடியும். மோடி குஜராத்துக்கு போகும்போது அதானி வெறும் இருபது கோடி ரூபா தான் அவருடைய முதலீடு, இருபது கோடி தான். இரநூறு கோடி ஆகுது. எங்கே அங்கே போன பிறகு இரநூறு கோடி இன்றைக்கி என்ன ஆகுது, இருபத்தஞ்சி வருஷத்தில் உலக பணக்காரர்களில் முதல் ஆளாக வந்துட்டார் அதானி. எப்படி எப்படி வந்தாருன்னா, உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி பண்ண முடியாது. மக்களுடைய சேமிப்பு பூரா எடுத்து அப்படியே கொடுத்துட்டார். ஐம்பதாயிரம் கோடி எஸ்பிஐயில் கடன் யாருக்கு, ஒரு ஆறு மா ஆறு மாதத்துக்கு முந்தி இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் போட போ டெபாசிட்டாக கிடந்த ஒரு லட்சம் கோடி, இப்படி பதினஞ்சு லட்சம் கோடி எடுத்து அப்படியே மக்களுடைய வரி பணத்தை சேமித்து வச்சது, வங்கி பணம் எல்லாத்தையும் எடுத்து யாருக்கு கொடுத்துட்டாரு, அதானிக்கு கொடுத்துட்டாரு. எந்த எதிர்ப்பும் வரலையே.
சரி சரி, அது அவங்க தேர்தலில் நிக்கல, அது ஒரு கணக்கு.
ஆ
இப்போ இவங்கெல்லாம் தேர்தலில் நிக்கிறாங்க, இவங்க வேட்புமனு செய்யும் போது ஒரு கிராஸ் செக் பண்ணுவாங்க.
ம்
இப்போ இவரே அறுநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபா கொடுத்துருக்கிறாருன்னா ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கு. ஆனா இவருக்கு அதோட குறைவா இருக்கலாம், அதோட கூடுதலா இருக்கலாம். அந்த கிராஸ் செக், அந்த ஸ்க்ரூட்டனைசிங் ப்ராசஸ்ல இதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்களா?
இல்லை, நீங்கள் இப்போ தயாநிதி மாறன் ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு தான் அவருக்கு கொடுத்துன்னா கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ,
அவருக்கு சன் தொலைக்காட்சி சன் குழுமத்தில் அவர் தான் சரி நிகர் பார்ட்னர்
கலாநிதி மாறனுக்கு ஈக்குவலா.
ஈக்குவலா. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க, மூணு பேர் இருந்தாங்க, ஒரு பொண்ணு இருந்தது.
ஆ,
அந்த அதுக்கு அந்த அம்மா மருத்துவர். அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவை முஸ்லீம் ஒரு வரை திருமணம் பண்ணிடுச்சு. இதில் ராமச்சந்திரா மெடிக்கல்ல இருந்தது அந்த அம்மா.
ம்.
அப்போ ஒரு முஸ்லீம், ஒரு கேரளா முஸ்லீம் ஒரு டாக்டரை மேரேஜ் பண்ணிட்டு போய் அமெரிக்கா செட்டில் ஆயிடுச்சு. அப்போது அதுக்கு ஒரு ஷேரை பிரித்து கொடுத்துட்டாங்க. ஆயிரம் கோடி ரூபா கொடுத்தாங்க. ஆயிரம் கோடி.
கோடி.
அப்போ ஆயிரம் கோடி கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ ச சன் குழுமத்தில் குறைஞ்சது ஒரு இரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் கோடி அவரோட முதலீடு இருக்குது. முப்பதாயிரம் கோடி பாஞ்சாயிரம் கோடி நேரடி யாருக்கு இருக்குது? தயாநிதி மாறனுக்கு இருக்குது.
தயாநிதி.
தயாநிதி மாறன் எம்பி சொத்து பட்டியல் கொடுக்கும்போது எவ்வளோ கொடுக்குறாரு? சில கோடிகள் தான் கொடுப்பார். அப்போது இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் முடி முடிஞ்சதுன்னா எல்லா கதையும் முடிஞ்சுது.
ம்.
ஜெக ஜெகத்ரட்சகன், டிஆர் பாலு, தம்பிதுரை, டூ ராஜா, கனிமொழி, எல்லா கார்ப்பரேட்டுகள் பலாயிரம் கோடி, சில ஆயிரம் கோடி இல்லை. இவர் வேலுச்சாமி, எந்த வேலுச்சாமி?
ம்.
பழைய திண்டுக்கல் வேலுச்சாமி, திண்டு ஆ அவரெல்லாம் வந்து திமுக சம்மந்தமே இல்லை,
ஓ, திண்டுக்கல். ஆ, அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சவரு.
அவர் தான் ஜெயிக்கிறார். அப்போது இந்த மக்களுக்கு அரசியல் தெரிஞ்சு அவருக்கெல்லாம் ஓட்டு போடுவானா? அவர் வந்து இரநூறு மீட்டர் வட்டி கடை வச்சுருக்கார். எங்கே? கர்நாடகாவில். இரநூறு மீட்டர் வட்டி கடை தெலுங்கு ஆந்திராவில் வச்சுருக்கார்.
அப்பா,
எம்பி ஆகணும்னு ஆசை. நேராக ஒரு ஐம்பது கோடி எடுத்து கொண்டு வந்து சக்கரை பண்ணிட்டு கொடுக்குறாரு. அப்போ அந்த ஐம்பது கோடி வச்சுக்க, எனக்கு எப்படியாவது எம்பி ஆகணும்னு ஆசை. ஐம்பது நேரம் சபரீசன்கிட்ட போகிறாரு. சபரீசன் ஐம்பது கோடி வாங்கிக்கிறாரு. பத்து கோடி செலவு பண்ணுறாரு. பத்து கோடி ஐபிக்கு பணம் கொடுக்குறாரு. அப்போது அவர் அதுக்கு முந்தி ஒன்றை கிளைச்ச எந்த பொறுப்புலையும் இல்லை. வரலையா எம்பியா வரலையா?
அப்படி இருக்கணும் தேவையும் கிடையாது.
ஆ
திராவிட கட்சிகள்ல அப்படி இருக்கணும் தேவையும் கிடையாது.
தேவையே இல்லை. அதே போல் கடலூர் எம்பி ரமேஷ்குமார் அந்த முந்திரி தொழிலாளி அடித்து கொண்டு ஜெயிலுக்கு போனார்ல, அவருக்கு திமுகவுக்கு சம்மந்தமே இல்லை.
ஆமா,
அவர் முந்திரி தொழிலில் பல கோடி சம்பாதிக்கிறாரு. தனக்கு ஒரு எம்பி ஆகணும்னு ஆசை. எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், காசை கொடுத்தா ஆகலாம். அப்போ வாங்கி அவர் சீட்டு வாங்குறாரு. ஒரு ஒரு அந்த முந்திரி தொழிலாளி ஒரு அஞ்சு கிலோ முந்திரி திருடிட்டு அடிச்சே கொள்றாரு ஆளை வச்சு. அவன் செத்து போயிடுறான். அவன் பொண்டாட்டி வந்து ஐபிஎஸ்கார வச்சு தட்டி கிட்டி ஒரு நீதி பண்ணுறப்பெல்லாம் தட்டிக்கு அதில் அப்போ ஜெ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
இன்னும் ஒன்றும் நடக்கல.
அப்போ அவர் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. அப்போது அவர் அது திமுக காசு கொடுத்தா ஓட்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சு, நீயாச்சும் பார்த்துக்கன்னு கழட்டி விட்டாங்க. இப்படி வீராசாமி மகன்
கலாநிதி வீராசாமி.
வீராசாமி என்ன எப்போ அப்பா இருக்கும் அரசியல் இருந்தாரா? அவர் ஒரு டாக்டர். அப்போது அவருக்கு ஒரு எம்பி ஆகணும்னு ஆசை. சபரீசன் பார்க்குறாரு, பொட்டியை கொடுக்குறாரு, எம்பி. இப்படி எடுத்துங்க.
இந்த
இவங்க கூட தமிழச்சி தங்கப்பாண்டியன் கூட காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தாங்க,
தமிழச்சி தங்க தங்கப்பாண்டியனுடைய கணவர் சந்திரசேகர், அவர் உளவு பிரிவில் கருணாநிதிக்கு ரொம்ப நெருக்கம் ஒன்று. ரெண்டாவது அவங்க சகோதரன் தான் தங்கம் தென்னரசு.
நிதி அமைச்சர்.
ஆமாம், அப்போ இந்த லாபி இருக்குது அவங்களுக்கு, இந்த லாபி இருக்குது. அதனால் கே தேவையே இல்லை.
அப்ப கட்சி பணி செய்யணும்லாம் தேவையில்லை. ஒன் ஒண்ணு வாரிசா இருக்கணும், இல்லைன்னா காசு வச்சிருக்கணும்.
அதுதான் எம்பி எம்எல்ஏ தகுதியே அதுதான். இந்த மக்களுக்கு சொந்த கட்சிக்காரருக்கு காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுறான். நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், திமுக தேர்தலில் பணம் கொடுக்குறான், அதிமுக பணம் கொடுக்குறான். ரெண்டு பேரும் யாருக்கு கொடுக்குறான்? அடுத்த கட்சிக்காரருக்கு கொடுக்குறான். யாருக்கு கொடுக்குறான்? சொந்த கட்சிக்காரருக்கு கொடுக்குறான். திமுக திமுக கொடுக்குறான், அதிமுக அதிமுக கொடுக்குறான். எதுக்கு ஓட்டு போடுறதுக்கு? அப்போ இதுக்கு பேர் ஜனநாயகமா? இதுக்கு பேர் அரசியலா? இதுக்கு பேர் கட்சியா? இது தொண்டா? இது தொண்டுள்ளமா? தியாகமா? சொல்லுங்க.
சார் என்ன
நல்ல நல்ல கண்ணு நிற்கிறாரு, கோயம்புத்தூர் தோத்து போறாரு.
தூக்கு அடிக்கிறாங்க
தோக்க ஆமாம், மக்கள் ஓட்டே போடல. நல்ல கண்ணு பிரிட்டிஷ்காரன் காலத்துலேயும் அடி வாங்கினவர், மிதி வாங்கினவர், உத வாங்கினவர். எதுக்கு? சுதந்திரத்துக்காக. ஜி ஸ்கொயர் சொத்து வாங்கினதுக்கா? இல்லை ஏதாவது கொடநாடு எஸ்டேட் வாங்கினதுக்கா? இல்லை, பிரிட்டிஷ்காரன் காலத்துலேயும் அடி உத தலைமறைவு துப்பாக்கி சூடு. சரிப்பா, பிரிட்டிஷ்காரன் போய் சுதந்திரம் கிடச்சிருச்சு. கிடைச்ச ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை கலைக்க சொல்கிறார் நேரு. கலைக்க முடியாதியா, நாங்கள் உழைப்பாளி பின்னாடி நிற்போம். சுட்டு கொல்ல சொல்கிறார் நேரு கம்யூனிஸ்ட் கட்சியை.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை.
எத்தனை பேரை சுட்டு கொண்டா? ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேரை சுட்டு கொண்டா? ஆ, நேர ஆர்டர் போட்டு பலாயிரக்கணக்கான சுட்டு கொல்லப்பட்டான்.
நேரு ஆர்டர் போட்டா சார்
சேலத்தில் ஒரு இரநூறு பேர் ஜெயிலில் சுட்டு கொண்டான், இந்த சேலம் ஜெயிலில்.
கம்யூனிஸ்ட்காரங்க இன்னைக்கு அவங்க தான் கூட்டணியில இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ, அப்போது அதற்கு பிறகு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி உடஞ்சி சிபிஐ சிபிஎம்மாக மாறுது, அப்புறம் எம்எல்ஏ மாறுது. இப்படியே வச்சுக்கலாம். அப்போ அப்போ அவர் எம்பி ஆக முடியலையே கோயம்புத்தூரில்.
எல்லாத்துலயும் அடிபட்டவர்
நீங்கள் சுப்பராயன் இப்போ மூணு முறை எம்பியாக போகிறாரு. அவர் பையன் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா முதலீட்டில் ஒரு பெரிய கார்ப்பரேட் லண்டனில்.
சுப்புராயனுக்கு.
சுப்பராயன் பையன். ஆ, அப்போ அப்பா தொழிலாளிக்கு தலைவன், மகன் டிஎம்ஆர் குரூப்பில் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டில் லண்டனில் இருக்கார்.
எப்பா ஒரு கம்யூனிஸ்ட் எம்பிக்கு பையனுக்கு சொத்து மதிப்பு.
அப்போது பையன் பையன் ஆ அப்போது இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்றத்தில் தனக்கு ஒரு லாபி வேணும். யாருக்கு லாபி வேணும்? க கலாநிதி மாறனுக்கு லாபி வேணும். தம்பியை எம்பியாக வச்சுருக்காரு. ஆற்காடு வீராசாமி கருணாநிதியோடு இருந்து
சார் அவர் என்ன சார் கட்சியே இருக்கு சார், நீங்க என்ன தம்பியையா விடணும்? திமுகங்கிற கட்சியே கலாநிதி மாறன் பின்னாடி தானே இருக்கு.
ஆ அப்போது இது இதுக்கு தான் இல்லை. இருந்தாலும் ஒரு எம்பியாக இரு இருந்தால் தானே அவர் டெல்லியில் லைசன் ஒர்க் பண்ண முடியும்.
இன்னும்
கட்சியில் போய் உதயநிதியை போய் பண்ணுவார்.
க கரெக்ட் தான் சார்.
ஆ
எனக்கு இங்க என்னன்னா, ஆற்றல் அசோக் குமார் பிஜேபியில கேட்டாரு, கொடுக்கல. இப்போ அதிமுகல மாதிரி வாங்கிட்டாரு. இப்போ சமீபத்துல தான் மாறினாரு, வாங்கிட்டாரு.
இப்போ அங்க அவரை எதிர்த்து நிற்கக்கூடியது தமிழ் மாநில காங்கிரஸ், குறிப்பா அவ தொகுதியில ஒருவேளை ஒரு வீக்கான கேண்டிடேட்டை போட்டு பாஜகவுடைய ஒரு பெரிய விசுவாசியை நம்ம ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது அஜெண்டா இருக்குமா சார்?
அதெல்லாம் நூறு சதவீதம் பாஜக வாய்ப்பு இல்லை. அப்புறம் எங்கே போய் பா பாஜக அஜெண்டா இருக்கும்? பாஜக வேட்பாளர்கள் நீங்கள் தொகுதிக்கு இருபத்தையாயிரம் வாக்கு வாங்கினா பெரிய வாக்கு.
என்ன சார் சொல்லிட்டீங்க?
நீங்கள் சார், அதாவது நீங்கள் நான் நான் என்ன யதார்த்தத்தை இப்போ யதார்த்தத்தை பாருங்கள். இப்போது பாஜகவுடைய கடந்த தேர்தலில் ஐந்து சதவீதம் தான். இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக வாங்கின வாக்கு எவ்வளவு? ஐந்து சதவீதம் தான் பாஜகவுக்குன்னு கணக்கு போட்டோம். அண்ணா அதிமுக அந்த ஓட்டு யாருடைய ஓட்டு?
அதிமுக
ஆ அதிமுக ஓட்டை சேர்த்தா பாஜக வாங்கின வா வாக்கு சதவீதம் அஞ்சு சதவீதம் தான். அண்ணாமலை சொல்ல அஞ்சு பதினஞ்சாயிருக்குங்கிறாரு, அஞ்சு பதினஞ்சாயிருக்குங்கிறாரு. இந்த இந்த நான் என்னுடைய கணக்குப்படி நூறு சதவீதம் ஓட்டு போலாகிறது இல்லை, அறுபத்தஞ்சு தான் போலாகுது. முப்பத்தஞ்சு போட்டு தே தேர்தலுக்கே வர்றதே இல்லை, ஓட்டு போட்டிக்கே வர்றதில்லை. அன்னைக்கு அவன் ஸ்விக்கியில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு ஏசி ரூமில் உட்காந்து குழந்தை குட்டியோட என்ன புதுப்படம் வந்திருக்கு, என்ன நடக்குது, நெட்டில் என்ன இருக்குது, வாட்ஸ்அப்பில் என்ன இருக்குது, ஃபேஸ்புக்கில் என்ன இருக்குன்னு முப்பத்தஞ்சு சதவீதம் பார்க்குறான். சோறு கூட அவன் சமைக்கிறது இல்லை, பொண்டாட்டி புருஷன் குழந்தை குட்டியெல்லாம்.
ம்
அறுபத்தஞ்சு சதவீதம். இருபது சதவீதம் திமுகவுக்கு, இருபது சதவீதம் அதிமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி எந்த சூழ்நிலையிலையும் இருபது இருபது சதவீதம்.
ம்
அப்போது அடிஷனலாக எவ்வளோ இருக்குது? நீங்கள் முப்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்குது. நாற்பது முப்பது சாரி இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. அறுபத்தஞ்சு இல்லையா? இருபது நாற்பது இருபது அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு சதவீதத்தில் அஞ்சு சீமாங்க எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போது மீதி எவ்வளோ இருக்குது? இருபது இருக்குது. இருபதில் அஞ்சு பிஜேபிக்கு, மீதி பதினஞ்சு. நான் பதினஞ்சு இருபது வரணும். ஏன்னா என்னுடைய கணக்குப்படி முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், த தலித்துகள் ப்ளஸ் சிறுத்தைகள்,
பாமக
இல்லை இல்லை நான் சொல்கிறது திமுக கூட்டணியில்
திமுக கூட்டணியில் ஆ
இதெல்லாம் பதினஞ்சு சதவீதம் வந்துடும். பதினஞ்சு சதவீதம் வந்துடுவாங்க.
வந்துருவாங்க.
இது முப்பத்தஞ்சு நாற்பது.
இருபது பிளஸ் பதினஞ்சு
இது அல்லாமல் ஒரு ஒன்றரை சதவீதம் தான் பாமகவுக்கு, ஒரு சதவீதம் கூட இல்லை வாசனுக்கு.
வாசன் அதிமுக இருக்கார், பாமக பிஜேபியில் இருக்கு. அப்போது மொத்த வாக்காளர்களே ஐந்து முதல் ஆறு சதவீதத்துக்கு மேலே பாஜகவுக்கு இல்லை இந்த தேர்தலில். அப்புறம் எப்படி ஆற்றல் அரசு ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு வேட்பாளரை பேக்கப் கொடுத்து எப்படி ஜெயிக்க வைக்க முடியும்? அந்த கான்செப்டே தப்பு. பா அண்ணாமலையே தேர்வார முதல்ல பாருங்க.
அதுவே சிக்கல்ல தான்.
அண்ணா அண்ணாமலை அண்ணாமலைக்கு மறைமுகமாக எஸ்பி வேலுமணி சப்போர்ட் பண்ணுறாரு. எப்படின்னா, திமுக வலுவான வேட்பாளர் நிறுத்தியிருக்கு, கணபதி ராஜகுமார், முன்னாள் மேயர், துணை மேயர், கவுண்டர் சமூகம்.
ம். ம்.
அதனால் நீங்கள் அவருக்கு ஆறு தொகுதியிலே கவுண்டர் தான் வாக்கு வங்கி போட்டுருவாங்க. ரைட்டு. அடுத்து அண்ணாமலை ஒரு கவுண்டர். அவர் எங்கேருந்து வந்திருக்காரு? கரூரில் தான் நின்று இருக்கணும். உண்மையாகவே மண்ணின் மைந்தனாக இருந்தால் எங்கே இருக்கணும்?
கரூர்ல நின்றுக்கணும்.
ஆ, கரூரில் அவருக்கு நம்பிக்கையே இல்லை. சொந்த ஊரே போட மாட்டாயா. இந்த சசிகலா குடும்பம்லாம் இப்போ எங்கே இருக்குது? மன்னார்குடி பக்கம் போகிறதே இல்லை, எல்லாம் தேனி பக்கம் போயிடுச்சு.
<laughs> டிடிவி தினகரன் போட்டிடுறது, டிடிவி தினகரன் போட்டிடுறத சொல்றீங்க
ஆ, தினகரன் தேனி. ஆ ஆமாம், சொந்த மக்களை விரட்டி விட்டா உங்களை சசிகலா. சார், மன்னார்குடியில் மன்னார்குடியில் சசிகலா சுயேட்சை யாரை போட்டாலும் ஜெயிக்கணும் சார். அதான் சார் மக்கள் பணி. அங்கே யார் ஜெயிச்சிருக்கா? டிஆர்பி ராஜா பையன், சாரி டிஆர் பாலு பையன் ராஜா தான் மந்திரி அங்கே. அவர் தான் தொடர்ந்து அங்கே எம்எல்ஏ. நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் சசிகலா கட்டுப்பாட்டில் அதிமுக இருந்தது. பல மந்திரிகள் உருவாக்குனீங்க, பல எம்எல்ஏ எம்பி, பல தலைவர்கள் உருவாக்குனீங்க. சொந்த தொகுதியிலோட ஓட்டு போட ஆள் இல்லையே. மன்னார்குடியில் ஏடிக்குள்ளே ஜெயிச்சிருக்கணும். ஜெயலலிதா சசிகலா சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? நடராஜனா, சசிகலா, கரண் பிரதர்ஸ், தினகர, சுதாகர, கபகர, எல்லா கரன்னு என்ன சொல்கிறோம்? மன்னார்குடி மாப்பியான்னு தானே சொல்கிறோம். மன்னார்குடி சுயேட்சை நீ ஜெயிக்க முடியலையே, ஓபிஎஸ் தேனியில் சுயேட்சை ஜெயிக்க முடியலையே. அப்போ உண்மையாக அந்த மக்களுக்கு நீ உண்மையாகவே இல்லை, மக்களும் உனக்கு உண்மையாக இல்லை. அப்போ எங்கே போகிற? யாருடைய அடையாளம் உனக்கு? மன்னார்குடியிலேருந்து எங்கே போகிற? தேனிக்கு போகிற. அப்போது மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் அம்பலப்பட்டு போயிட்டீங்க
சார். தேனியில முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு, அதனால
சார். எல்லாம் சரி சார், உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் நிற்கலைன்னா உங்களுக்கு மரியாதை இல்லைன்னு தானே அர்த்தம். ஆ, சொந்த மன்னார்குடியில் நீங்கள் இல்லைன்னா உங்கள் கதை முடிஞ்சுது. நீங்கள் அங்கே எம்பி ஆகுங்க, ஜனாதிபதி ஆகுங்க, பிரதமர் ஆகுங்க, எது வேணால் ஆகுங்க. சொந்த ஊர் பக்கம் போக முடியலையே. ஓபிஎஸ் தேனி பக்கம் போக முடியலையே.
போடியில, தேனிக்கு போல, போடியில தான் நிக்கிறாரு.
ஓபிஎஸ்ஸோ ஆ அப்புறம் ராமநாதபுரத்தில் போய் நிற்கிறாரு. ஏன் அங்கே நின்னா ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டான்.
அவன் எம்எல்ஏ ஆனது போடியில, இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு ராமநாதபுரத்துல நிக்கிறாரு.
ராமநாதபுரம். அப்போ அடுத்து அப்படியே கன்னியாகுமரி பக்கம் போய் அப்படியே இந்த போயிட வேண்டியதுதான் நியூசிலாந்து பக்கம். அப்போ சொந்த தொகுதியில் உங்களுக்கு மக்கள் ஆதரவே இல்லை. இதுதான் அடையாளம். இவர் இவர் இவர்களுடைய அடையாளம் என்னென்னா, சொந்த மண்ணில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள். அப்போ இதில் எங்கே போய் இவங்க மக்கள் செல்வாக்கு?